வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் அலுவலகத்தில் கலவரம். மூன்று நபர்கள் மருத்துவமனையில் தலையில் காயத்துடன் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். என்ன நடந்தது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். மதுரையில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வு கூட்டத்தின் பொழுது நிர்வாகிகள் மத்தியில் மோதல் ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. அதாவது அதிமுக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற கள ஆய்வுக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான செல்லூர் ராஜு உள்ளிட்டோர் பங்கேற்றார்கள். இந்த நிலையில்தான் கோஷ்டி மோதல் அங்கு ஏற்பட்டுள்ளது. அதிமுகவினர்கள் இருவருக்கும் முன்னிலேயே வாக்குவாதத்தில் தொடங்கிய கைகலப்பு சென்று அடிதடியாக அங்கு முடிந்தது. மதுரை அதிமுக சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு அங்கு இரு அணிகளாக பிரிந்து செயல்பட்டு வரும் நிலையில் கள ஆய்வுக் கூட்டத்திலேயே கோஷ்டி பூசல் வெடித்து மோதலுக்கு மேலும் வகைவகுத்து விட்டது என்றே கூறலாம். நெல்லை, கும்பகோணத்தை நடைபெற்ற கள ஆய்வுக் கூட்டத்தில் மோதல் தற்பொழுது மதுரையில் கடைசியாக முடியுமா அல்லது மீண்டும் அடுத்து வேறு மாவட்டத்தில் இது தொடங்குமா என்ற பல்வேறு கேள்விகளும் இங்கு பேசப்படுகிறது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை அதிமுகவை பற்றி சிறு விமர்சனம் கூட வெளிவராது, உட்கட்சி மோதலே இருக்காது. ஆனால் தற்பொழுது அவரது மறைவிற்கு பிறகு சரியான தலைமை அதிமுகவில் இல்லாதது இதன் மூலமாக வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறக்கூடிய நிலையில் ஏன் இவ்வாறு பிரச்சனைகள் நடைபெறுகிறது? முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடியின் பேச்சை கேட்காததும் தனது பின்னால் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் முன்னாள் அமைச்சர்களுக்குள்ளேயே தற்பொழுது மோதல்களும் ஏற்பட்டுள்ளது. இது சரியான தீனியாக திமுகவிற்குத்தான் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் உட்கட்சி மோதலை வைத்து இவர்கள் அரசியல் செய்வார்கள். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றியடையும் என்ற நம்பிக்கையும் அதிகரித்துள்ளது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு சரியான தலைமை இல்லை, உட்கட்சி மோதல், கூட்டணி கோஷ்டி என அனைத்தும் நம்மால் பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்து விட்டுக் கொடுப்பதுதான் சரியாக இருக்கும். அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் அனைவரும் கட்சியில் இணைந்து மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுகவை ஏற்படுத்தினால் மட்டும்தான் சரியான முறையில் தேர்தலை சந்திக்கக்கூடிய வகையில் அமையும். இல்லை என்றால் கூட்டணி கூட சரியாக இல்லாமல் இதுவரை இழந்த தேர்தல்களை விட சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட்டை கூட இழக்கக்கூடிய நிலைமைக்கு அதிமுக தள்ளப்படும். காரணம், தமிழக வெற்றிக் கழகம் முதல் முறையாக தேர்தலை சந்திக்க உள்ளது. இளைஞர்களது பட்டாளம் அதிக அளவில் இருப்பதால் எடப்பாடி சரியான முடிவை எடுக்க வேண்டும். தற்பொழுது மதுரை கலவரத்தின் பொழுது மூன்று நபர்கள் மருத்துவமனையில் தலையில் காயத்துடன் அனுமதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.